ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். வசனத்திற்குரிய விளக்கம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் என்று சொல்லும்போது நம்முடைய நடத்தையோ வார்த்தையோ சிந்தனைகளையோ குறிக்காமல் சகலத்தையும் பூரணமாக செய்ய வேண்டும் என்னும் நோக்கம் நமக்குள் இருப்பதையே குறிக்கும். நம் சிந்தனையும் வார்த்தையும் செய்கையும் பூர்ணப்பட்டதாக காணப்பட வேண்டும் என்பதே நம் வாஞ்சையாக காணப்பட வேண்டும். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சர்க்குணரா இருக்கிறது போல நீங்களும் இருங்கள் என்று இயேசு சொன்னது போல அந்த தெய்வீக நிலைக்கு ஒத்ததாக நம் சிந்தனை யாவும் இருக்க வேண்டும். தேவன் நமக்கு குறைவை வைக்காமல் கிறிஸ்துவின் மூலம் கிருபையையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் தந்திருக்கின்றார். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி இடுக்கமான பாதையில் நடக்க சுத்த இருதயம் உடையவர்களாக இருப்பது மிகவும் அவசியமான ஒரு படியாகும். ஆமேன்.